காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் தொடர் போராட்டம் ஆரம்பமாகி இன்றுடன் 8 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற நிலையில் கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் இன்றைய தினம் கவனயீர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் பேரணி கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலில் இருந்து ஏனையின் வீதி வழியாக டிப்போ சந்தி வரை சென்றது. இதன்போது காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தீச்சட்டி ஏந்தியவாறு தமது உறவுகளுக்கு நீதி கோரி பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படையுங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி 2017 பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. 2017 பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் 8 வருடமாக, அதாவது இன்றுடன் 2920 நாட்களை கடந்து தொடர்கின்றது. 2009 மே 18 முள்ளிவாய்க்காலில் போர் மௌனிக்கப்பட்ட 16 ஆண்டுகள் ஆகின்றன.
இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் 2017ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம். சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளுக்கு மகஜர்களையும் அனுப்பினோம். நேரடியாக ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலும் சென்று ஆவணங்களை ஆதாரத்துடன் கையளித்தோம். ஆனால் இதுவரை எமக்கான நீதி கிடைக்கவில்லை. 2015 ஆட்சியில் இருந்த நல்லாட்சி காலம் என சொல்லப்படும் ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனா 2019 ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, 2022 ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வரையிலான சகல அரசாங்கங்களும் எம்மை ஏமாற்றியுள்ளனர். எமது மக்கள் தேசிய மக்கள் சக்தி மூலம் தற்போது புதிய ஜனாதிபதியாக கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் பதவியேற்ற அனுரகுமாரா திசாநாயக்கா 2024 நவம்பர் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து 3 மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்தவொரு நல்லெண்ணத்தும் அவர்களின் செயலில் தென்படவில்லை. மாறாக புலனாய்வாளர்களை ஏவிவிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் தாய்மாரை கண்காணிப்பதுடன் அவர்களை சுதந்திரமாக தமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கேட்டும் நடத்தும்.
TVI YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.